எல்லாருக்கும் வணக்கம் ஸ்ரீகர் பாபுஜி வணக்கம் நான் தான் பேசுகிறேன் இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரையை வந்திருக்கேன் காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ண டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன் ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில போயிட்டு வந்தேன் ஆனால் யாரும் என் சேர்ந்து எந்த மாதிரி பேசவே இல்லை எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி ஒரு சுப்ரிண்ட் ஒரு மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா ரொம்ப அசிங்கான ரொம்ப அருகன்டா பேசியாச்சு ஏன் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க உங்க காஸ்ட் என்ன அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை ஏன் நான் இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நமிதா இஸ் பார்ன் ஹிந்து ஐ காட் மேரிட் இன் இஸ் கான் திருப்பதி என் குழந்தையோட பேர் விழா கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ் நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான் சோ நான் என்ன நினைக்கிறேன் சார் ஆஹ் இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கான ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல ஹம் அது எனக்கு சரி தோணலை சார் என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு ஹம்பர் ரிக்வெஸ்ட் இருக்கு நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன் அதுதான் சார் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ஈ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்